அந்த ஐஸ்வர்யா அரசியல் போற ஐடியா இருக்கா?
அரசியலா?
இல்ல விஜய் கூப்பிட்டா?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அங்கிள், அடுத்தது இப்போ ஒரு தமிழ்ல சொப்ன சுந்தரி பாத்தீங்களா, அதோட நெக்ஸ்ட் டைரக்டர்ல ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஆனா அடுத்து என்ன படம்?
ஸோ அப்படியே இருக்கு வரிசையா.
மூன்றாம் தலைமுறை நடிகையாக, அதுவும் தமிழ் திரையுலகில் வந்து எப்படி சமாளிக்கிறீங்க?
என்னதுங்க
மூன்றாம் தலைமுறை நடிகையாக, ஆமா, தாத்தா அப்பா அதுக்கப்புறம் எப்படி சமாளிக்கிறீங்க?
மூன்றாம் தலைமுறையா? ஆஹ் அவங்க எல்லாம் எப்பயோ போயிட்டாங்க, நான் தனியா வந்து சமாளிச்சுட்டு இருக்கேன்னு தான் சொல்லணும்.
ஓகே, இருந்தாலும் இந்த தமிழ் திரையுலகை எப்படி சமாளிக்கிறீங்க?
ஆஹ் யா
அந்த ஐஸ்வர்யா அரசியல் போற ஐடியா இருக்கா?
அரசியலா? இல்ல
இல்ல விஜய் கூப்பிட்டா?
இல்ல, எனக்கு அந்த பர்சனல் ஐடியா இல்ல.
இதுக்கு அடுத்து மதுரை கதை, மதுரையை சார்ந்த மையமா வச்ச கதை பாத்திரங்கள் ஏதாவது நடிக்கிறதும் ஐடியாக்கள் இருக்குதா?
இல்ல, நான் அடுத்த பண்ண பண்ற படமே வந்து ஒரு தேனியில நடக்கிற ஒரு ஸ்கிரிப்ட் தான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்கு. ஏன்னா தமிழ்ல வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆடியன்ஸ்க்கு வந்து எப்பவுமே டிசப்பாயிண்ட் பண்ணாம நல்ல படங்களா இப்ப கூட எல்லாருமே என்னை சந்திக்கும் போது காப்பே ரணசிங்கம் பத்தி பேசினாங்க, கிரேட் இந்தியன் கிச்சன் பத்தி பேசினாங்க. ஸோ நல்ல நல்ல படம் பண்ணணும், மக்களுக்கு வந்து நல்ல நல்ல கருத்துள்ள படமா பண்ணணும் தான் வெயிட் பண்ணி பண்ணணும்.
ஐஸ்வர்யானாலே நல்ல கதையை தேர்ந்தெடுத்து தான் நடிப்பாங்கன்னு பேசிக்கிறாங்க. ஸோ இதுக்கு அடுத்து மதுரையை கதைக்களமா வைத்து படங்கள் நடிப்பீங்களா?
அது அது கண்டிப்பா அது அது அப்படி அது அது அமையணும்ல நம்மளுக்கு. அதுக்கு மையமா வந்து அதை சுத்தி இப்போ பண்ணையார் மத்னி நாங்க இங்கதான் ஃபுல்லாவே ஷூட் பண்ணோம். அது கதை கதை பொறுத்து தான். நீங்க பேசுங்க.
பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் நம்ம ஊர் ஹீரோயின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் தரது ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்கு. அதையும் பார்க்கவும் செய்யறோம். அதர் ஸ்டேட்ல இருந்தா கூட்டு வராங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது
இல்ல, அது ஏதாச்சும்
அது பல வருஷமா நடந்துட்டு இருக்கு.
நான் ரொம்ப வருஷமா இருக்கு. இப்ப ரீசெண்ட் டேஸ்ல ரொம்ப அது.
இப்ப ரீசெண்டாவே தமிழ்நாட்டு நடிகைகளுக்கு அவ்வளவு வெளி மாநிலத்திலிருந்து கொண்டு வந்த நடிகைகள் தான் வந்து பெரிய பட்ஜெட் படங்கள் தராங்க. அதை நீங்க எப்படி?
அப்படி இல்லை, I think சினிமால ரொம்பவே மாறி இருக்குன்னு தான் சொல்லலாம். கடந்த ஒரு பத்து வருஷமா பாத்தீங்கன்னா முன்னாடி அப்படி இருந்தது, டெஃபினட்டா நீங்க சொல்ற மாதிரி இருந்தது. பட் இப்போ வந்து I think நிறைய சேஞ்சஸ் ஆயிருக்குல்ல. நிறைய ஐ மீன் யங் டைரக்டர்ஸ் வந்திருக்காங்க, கார்பரேட் உள்ள வந்திருக்காங்க, ப்ரொடக்ஷன் ஹவுசஸா. மொழி தெரிஞ்ச ந கதாநாயகியா இருந்தா எந்த ஆக்டர்ஸா இருந்தாலுமே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற நிறைய பேர் இருக்காங்க. ஸோ I think கிராஜுவலா நிறையவே சேஞ்ச் ஆயிருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்ச் ஆகலைன்னா கூட கிராஜுவலா நிறைய மாறி இருக்குன்னு தான்.
தெலுங்குல சூப்பர் ஹிட் படம் கொடுத்த மாதிரியா தமிழ்ல சூப்பர் ஹிட் படம்?
அடுத்தது கொடுத்துடலாம். Slow and steady wins the race, அதை நான் ரொம்ப நம்புவேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.